எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல thank you Jagadish bro. ஒரு பேக்கா ஓகே. நான் கேரளாவில் பண்ண நிறைய ப்ரொடியூசர்ஸ் நான் பார்த்தேன். പക്ഷെ ஒரு படத்துக்காக இவ்வளோ அளவுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு ப்ரொடியூசர் நான் இது வரைக்கும் பார்க்கல. சத்தியமான அவர் ரொம்ப ஹார்ட்ஃபுல் பர்சன். அவர் நல்ல ஒரு அதே போல் Sathish master, thank you so much. இந்த நான் நம்புகிறேன் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அதோட மெயின் ரீசனே சதீஷ் மாஸ்டர் தான். நல்ல ஸ்டெப்ஸ் போட்டேன் மாஸ்டர். பிரசன்னா ப்ரோ சூப்பரான கேப்சர் பண்ணிட்டேன். இங்கே மென்ஷன் பண்ணாத ஒரு நேம் இருக்குது, அது என்னோட ஃப்ரெண்டு தான், நந்தகோபன். அவர் தான் இந்த பாட்டை ரீமிக்ஸ் பண்ணது. அவர் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டேன் இந்த சாங், இந்த ஒரு ப்ரொடக்ஷன் குவாலிட்டி அச்சீவ் பண்ணுறதுக்காக. நிறைய அந்த பேர் கேட்கும், இனி நிறைய தவணை கேட்கும் அந்த பேர். எல்லாருமே மீன் ரிலீஸ் டேட் இது வரைக்கும் கன்ஃபார்மாக சொல்லலை. எல்லாருமே சப்போர்ட் பண்ணோம். முதல் படம் தான் தமிழ், எல்லாருக்குமே பிடிக்கும் தான் நான் நம்புகிறேன். அப்போது thank you for coming, thank you for everyone's time, thank you media, thank you so much. Niharika ji, <laughs> I mean we had a very good time. <laughs> It was so, I mean it was like a weightlifting, but you managed. <laughs> Thank you so much. Thank you.
ஐயா எங்க போறீங்க?
ஐயா
உங்கள்ட்ட பேசணும்யா மெயினா.
வா ஐயா, என்னய்யா மேஜிக் ஷோ பண்றாங்க?
வாங்க.
இப்போ நாங்க வந்துட்டு ஒரு டாக் ஷோ மாதிரி ஒன்று பண்ணலாம், எனக்கு புரியுது. ஆனா இதெல்லாம் தாண்டி எப்படி இருக்கு சென்னை? உங்களுக்கு புதுசு கிடையாது.
எஸ்.
Yes.
So இங்க இருக்கிற மக்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நீங்க நிறைய இடத்துல சொல்லியிருக்கீங்க இல்லையா?
Yes. I mean films தான் இந்த மீன் தமிழ் படங்கள் தான் சென்னையோட അല്ലെങ്കിൽ மட்ராஸோட சோல் தான்.
சூப்பர்.
உங்களுக்கு பிடிச்ச ஒரு தமிழ் படம், அதாவது நீங்க கோலிவுட்னாலே உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகக்கூடிய படங்கள். இப்ப நான் உங்க படங்கள்லாம் சொன்னேன்ல, வரிசையா பார்ப்போம் அந்த மாதிரி. அந்த மாதிரி நீங்க வந்து விரும்பி பார்க்கக்கூடிய தமிழ் படங்கள், விரும்பி பார்த்த தமிழ் படங்கள்.
I think ஒரு 20 டைம்ஸ் மேலே பார்த்துருக்கேன் விண்ணை தாண்டி வருவாயா.
வாவ்,
அது ஐ மீன் கொஞ்சம் பர்சனல் கனெக்ஷன்ல இருக்கு, அது கூட தான்.
பர்சனல் கனெக்ஷன்.
பின்ன வாரணமாயிரம்.
அந்த மாதிரி ஒரு ஜெஸ்ஸி உங்க லைஃப்ல இருந்திருக்காங்க.
சின்ன
சின்னத சின்ன ஜெஸ்ஸி இருந்த குட்டி
சின்ன ஜெஸ்ஸி,
சின்ன ஜெஸ்ஸி இருந்தது,
ஜெஸ்ஸி.
குட்டி ஜெஸ்ஸி.
குட்டி ஜெஸ்ஸி இருந்தது. அது ஸ்கூல் டைம்ல.
ஆடுகளம் ரொம்ப பிடிச்ச படம். நிறைய படங்கள் இருக்கு பிரதர், ஒரு பேரு சொல்றது கஷ்டம்.
ஓகே.
சூப்பர்.
திருச்சிற்றம்பலம் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளவுதான். அந்த மாதிரி நிறைய லிஸ்ட் இருக்கு. சரி ஐயா, இப்ப என்னன்னா அதே மாதிரி தான் குட்டி ஜெஸ்ஸி அப்படின்னு நீங்க வந்து சொன்னீங்கல்ல, நீங்க நிறைய பேருக்கு ஈவன் நானும் ஜெஸ்ஸியா இருக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா
உங்களை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த லவ் லெட்டர் மட்டும் அவங்க கிட்ட கொடுத்துரு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடந்தது. ஸோ இங்க இருக்கிற பெண்களுக்கு உங்க ஸ்டைல்ல வந்துட்டு ஒரு ப்ரொபோஸ் மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்ல.
ஆமா, என்கிட்ட ஒரு பொண்ணு வந்து கேக்குது, இந்த பையன் மட்டும் ஏன் how cute he is அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கு.
How cute, is very cute.
அதெல்லாம் கேட்கும் போது வெறுப்பானாலும் பட் பரவாயில்ல, உண்மையாதான் சொல்லுறான் அப்படின்னு இருக்கு.
அவருக்கு கல்யாணம் ஆகி குழந்தை, 2 குழந்தை இருக்கு. இந்த ஏஜ்லயும் அவர் காண்டாக்ட் இருக்காரு. அவ பாத்துக்குவாங்க.
அதான் ப்ளீஸ் நீங்க சொல்லுங்க
ஓகே, ஒன் உங்க ஸ்டைல்ல வந்துட்டு
லவ்வபிள் ஃபேன்ஸ்க்கு.
Lovable fans, love you.
I love you too.
Okay, இப்ப வந்து இந்த இதான் மெயினான டாஸ்க்.
அவ்வளவுதான். சரி, ஆனா இன்னொரு டாஸ்க் அண்ணா. ஆமா,
மெட்ராஸ்காரன் அப்படின்றதுனால இப்ப இந்த இதுல வந்து காதல் சடுகுடு சாங் வேற இருக்கு. அதனால இந்த அலைப்பாயுதையில ஒரு ஃபேமஸான டைலாக் இருக்கு. ஏ சக்தி, நீ அக்கா நினைக்கல, உன்னை லவ் பண்ணு ஆனா நடத்தும்போது பயமா இருக்கு, யோசிச்சு சொல்லு. இதை வந்து மெட்ராஸ் ஸ்லாங்ல நீங்க வந்து சொல்ல போறீங்க.
இந்த டைலாக ஃபர்ஸ்ட் நீ யோசிச்சு சொல்லு. சரி, ஓகே, ரெடியா?
ஓகே,
എന്ത്?
நீ அழகா இருக்கன்னு நான் நினைக்கல.
ஆ,
அதை வந்து நம்ம மெட்ராஸ் ஸ்லாங்ல கன்வெர்ட் பண்ணிடுவோம். ஏ சக்தி, நீ வந்து சோக்கா இருக்கேன்னு நினைக்கல, சொல்லுங்க.
டேய் சக்தி, நீ வந்து
நீ சோக்கா இருக்கேன்னு நினைக்கல,
டேய் சக்தி, நீ வந்து சோக்கா இருக்கல்னு நினைக்கிற.
சோப்பு இல்ல பிரதர், சோக்கு.
சோ
சோப்பு இல்ல, சோக்கு.
சோக்கு சோக்கு
ஏ சக்தி, நீ சோக்கா இருக்கன்னு நான் நினைக்கல.
அந்த மாதிரி சோக்கு சோக்கு.
சோக்கு கோ சோக்கு
நீ வந்து சோக்கா இருக்குன்னு நினைக்கிற.
உன்னை வந்து டாவு அடிக்கணும்னு எனக்கு தோணவே இல்லை. உன்னை டாவு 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 அடிக்கணும்னு டாவு டாவு.
டாவு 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 டாவு.
உன்னை வந்து டாவ் அடிக்கணும்னு தோணுனே இல்லை.
ஆனா
ஆனா இதெல்லாம் எனக்கு நடந்துருமோன்னு மெர்சலா இருக்குதுப்பா,
ஆனா
இதெல்லாம் எனக்கு நடந்துருமான்னு மெஷனா இருக்குதுமா, எனக்கு நடந்துருமான்னு மெஷனா இருக்குது.
மெர்சலா இருக்குது. இதெல்லாம் எனக்கு நடந்துருமோன்னு மெர்சலா இருக்குதுப்பா.
இதெல்லாம் நடந்துடும் வந்து மெரசலா இருக்கணப்பா.
சேர்த்து சொல்லுங்க பாப்போம்.
என்னடா அங்க கையாமையா கையாமையான்னு பேசினே இருக்கிறீங்க?
புள்ள என்னால எவ்வளவு அழகா நம்ம ஊரு பாச பேசுது. கை தடம் என்னையா பண்ணுங்கிறீங்க?
ப்ரோ நான்
ஜோரா அதை கை தட்டுங்க.
bro my mother tongue is Malayalam.
இல்ல இல்ல, நோ நோ, ஞானும் குறைச்சு குறைச்சு மலையாளம் சம்சாரிக்கும். அதே மாதிரிதான் நீங்களும் பேசுங்க. என்னடா அங்க கையாமையா கையாமையான்னு கூவினே இருக்கிறீங்க?
என்ன ஐயா கையாமையா கையாமையா கூவிட்டு இருக்கணும்? ஐயோ,
ஏம்மா இந்தா இங்க வந்து குந்து, இங்க வந்து குந்து
ஏன்
இங்க வந்து குந்து குந்து மீன் சிட்டிங் சிட்டிங்.
குந்து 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 மீன்ஸ் இப்படி உட்கார்றதா குந்து.
ஓ இங்க வந்து குந்து,
ஓகே சூப்பர்,
ஸ்டைல இன்னும் இழுத்து சொல்லுங்க. இங்க வந்து குந்துமா, ஐயோ அம்மம்மா அப்பப்பா.
இங்க வந்து குந்துமா, ஐயோ அம்மம்மா, இது என்ன இது மட்ராஸா?
போதும்பா.
ஆமா, இதுதான் மெட்ராஸ்.
இது மட்ராஸா? நான் தெரியல, வாலி இதெல்லாம் சொல்லி கொடுத்தேன். நீ வாலி சொல்லி கொடுத்த மட்ராஸ் இது இல்ல.
இல்ல இல்ல, பட் இருந்தாலும் இல்ல, சூப்பர். உண்மையிலேயே such a sportive gem you are and you have a very big opening here.
Love you.
நிறைய லவ்வபிள் ஃபேன்ஸ் இருக்காங்க இங்க. சோ தொடர்ந்து இப்ப கேட் ஓபன் ஆயிடுச்சு, நிறைய படங்கள் இங்க நீங்க பண்ணணும் அப்படின்றது ஆசை வேண்டுகோள்.
டெஃபினட்டா டெஃபினட்டா.
Thank you, thank you so much.
Love you, love you, love you so
Love
Thank you, thank you,
much.
you buddy.
thank you so much.